அன்னைக்கு சனிக்கிழமை காலையில 7 மணிக்கெல்லாம் சூரிய பகவான் தன்னோட கடமையை அளவுக்கு அதிகமா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உருண்ட உருண்ட பாறைகளோட இயற்கை அழகு நிறைஞ்சிருந்த அந்த ஏரியில ஒரு பக்கமா நின்னு நான் சில பறவைகளோட வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடங்காரன் காலையிலே வந்துட்டான்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆட்காட்டி பறவை அந்த காட்டுக்கே எச்சரிக்கை ஒலி எழுப்பிட்டு இருந்தது. அவ்வளவு நேரம் ஆனந்தமா நீந்திக்கிட்டு இருந்த ரெண்டு வாத்துக்கள் தன்னோட தலையை மடக்கி செத்து போனது மாதிரி நடிச்சதை பார்த்ததுமே ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு புரிஞ்சுது. திடீர்னு என் பக்கத்துல 10 அடி தூரத்துல அந்த செங்கழுத்து பருந்து வந்து உட்காரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பருந்தை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. ஆனா இந்த பருந்தோட கண்களை பற்றியும் கழுத்தை பற்றியும் போன பொங்கலப்பதான் எங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. பூச்சி மருந்துகளை பற்றி பேசும்போது 30-40 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பருந்துகள் எங்க ஊர்ல இருந்ததா எங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பகுதிகளில் ஆட்காட்டி பறவைகளோட கூடுகள் இருக்கும். அங்க இருக்கிற குஞ்சுகள் எதையாவது அது தொந்தரவு பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அந்த ஆட்காட்டி பறவைகள் இதை துரத்திட்டு வந்திருக்கு. எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி இந்த பறவை என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. என்ன பார்த்ததும் அந்த ஆட்காட்டி பறவைகள் ஓடிடுச்சா. அதுக்கப்புறமா இந்த பருந்து பறந்து போயிடுச்சு. இது எதையுமே நான் அந்த பருந்து என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கும் போது யோசிக்கல. என் நண்பர்கள் யார் கண்ணிலே படாத அந்த பருந்து என் கை கெட்டுற மாதிரி தூரத்துல இருக்கும்போது அந்த பருந்தோட அதிகமா எனக்கு தான் மூச்சு வாங்கிச்சு.